முன்னெல்லாம் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு போய் வீடு வீடா பணம் கொடுத்த காலமெல்லாம் போயிடுச்சு. அதெல்லாம் போனாங்க. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. நேரடியா பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்றாங்க. பகவானே எல்லா வேலையும் பார்க்க. நிர்வாகிகள் எங்கேயாவது போட்டி இடலாம்னா இப்பவே நீங்க தலைமையில பேர் கொடுத்துடணும். நாங்க ஆல்ரெடி கொஞ்சம் பேரை தேர்வு பண்ணிக்கிட்டோம். இன்னும் சொல்ல போனா அமைச்சர்களாகவே கூட நாங்க இன்னைக்கு 5-6 பேரை தேர்வு பண்ணி வச்சுக்கிட்டோம். ஆனா 134 நாம தான் ஜெயிக்கிறோம். இதெல்லாம் மாட்டுதா? ஒண்ணு தொழிலாளர் கட்சி, இன்னொன்னு ஆப்போசிட். இந்த ரெண்டு தான் ஜெயிக்கும் பண்ணும். நம்ம இந்தியாவிலலாம் பாத்தீங்கன்னா பல்வேறு மாற்றங்கள் மாறி மாறி வந்துட்டு இருக்கு. இப்ப கடைசியா எடுத்திருக்கிறது அமைச்சர். அதனால 100% நாம ஜெயிக்கிறோம். தயவு செய்து இந்த கூட்டத்தில் கேட்டுக்கிறதெல்லாம் தனி அமைச்சகம் அதெல்லாம் கிடையாது. ஆமா, பாருங்க, 134 சொன்னதுக்கே சால்வங்கிறாங்க. ஏன்னா நம்முடைய பலம் என்ன தெரியுமா? யானை இருக்குது. எவ்வளவு பெரிய யானை கிட்டையும் ஒரு சங்கிலி தூக்கி போட்டா நின்றும். காரணம் என்னன்னா, இருக்கிறோம் கீழே இருக்கிறோம் கீழே இருக்கிறோம் சொல்லிக்கிட்டே நம்ம கீழே இருந்துகிட்டு இருக்கிறோம். அதை மாத்தணுங்கிறதுக்கு தான் இந்த முயற்சி நம்ம எடுக்கிறோம். காரணம் என்னன்னா, நாம எடுத்துக்கொண்ட முயற்சி இந்த நலவாரியத்துல சும்மாலாம் கிடைக்கலீங்க. நலவாரியம் இன்னைக்கு அப்படி இப்படின்லாம் சொல்லலாம். பல்வேறு போராட்டங்களுக்கும் சிறைகளுக்கும் மத்தியில் ஒரு தொழிலாளிக்கு 500 ரூபா பணம் கொடுத்தா இந்த தலைவர் பரிந்துரையின் பேர்ல அவருக்கு 500 ரூபா பணம் கொடுத்துன்னு 5 ரூபா ஸ்டாம்ப் போட்டு அனுப்பிச்சான். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல சங்க தலைவர் தேவையில்லைன்னு சொல்றான். காரணம், முதலாளி ஆதிக்கம் மாதிரி தொழிலாளர் நலவாரியம் என்பது எப்படி நியாய விலை கடையில நியாயம் இல்லையோ நலவாரியத்துல நலம் இல்லாத போயிடுச்சு, வெறும் வாரியமா அங்க இருக்குது. ஆனா நாம கொஞ்சம் பேர் போராடுறங்கிறதுனால தான் இன்னைக்கு அந்த வாரியம் அங்கு தக்க வைக்கப்பட்டிருக்கு. இதுதான் உண்மையும் கூட. 2026 ஆட்சி யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லுவோம். அவங்க லூசுத்தனமா பேசுறது சொன்னாலும் சொல்லுவாங்க, எப்படி சொன்னாலும் நம்மளுடைய வேலையா இருக்கும். நாம சொல்றது அரசு சொன்ன புள்ளி வரும். ஒரே ஒரு உதாரணமா இதை சொல்றேன். தொழிலாளி ஓட்டக்கூடிய தொழிலாளர்கள் யாரு? இந்த 3 துறையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் தான் இந்த நாட்டையும் நாகரிகத்தையும் உருவாக்குறாங்க. அப்ப இன்னைக்கு உண்மையாவே சொல்ல போனா பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. இந்த நம்ம வெறும் முதலாளிகளுடைய பணங்க. சாதாரண அன்றாட வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் ஆசைக்கு மிஞ்சி போய் அந்த பணத்தை போடுறான். 1 லட்சம் போட்டா 50,000 அப்படின்னு சொன்னோன்னு போட்டான். அதை ரைடு பண்ணி குடிக்கிறாங்க. மற்றவங்க இருக்கிற பணத்தோட தொழிலாளிகள் இருக்கிற பணம் ஜாஸ்தி. அதனால நம்ம தொழிலாளர் ஓட்டு அந்நியருக்கு அல்ல. நாம எல்லாரும் சொல்றோம், நான் பிறந்ததுலேருந்து
இது சொல்கிறேன், நல வாரியத்தில் 7,000 கோடி இருக்குதுன்றீங்க. ஆனால் நலத்திட்ட உதவிகள் கூட விரைவாக வரலன்னு சொல்கிறாங்க குற்றச்சாட்டு.
ஆமாம், அது உண்மை. நலத்திட்ட உதவிகள் வரலன்னா அதில் காரணம் ஏதாவது தப்பாக போச்சுன்றாங்க. அப்படியே கொடுத்தாச்சு உண்மையான கரெக்டாக பதிவு பண்ண தொழிலாளி சரியாக இது பண்ணால் வருது, வரலன்னு சொல்கிறது இல்லை, வருது. தவறான அந்த கேட்டு மனுக்கள் பதிவு செஞ்சதுக்கு தப்பாக இருந்தால் கொஞ்சம் காலதாமதம்.
அவங்களுக்கு ஓய்வூதியம் உங்கள் கட்டுமான நல வாரியத்தில் இருக்கிறவங்களுக்கு கம்மியாக கொடுக்குறாங்க.
ரொம்ப ரொம்ப கம்மி, 1200. அதுதான் சொன்னேன். பணம் இருக்குது, அது என்னுடைய பணம். எந்த தொழிலாளி 60 வயசுக்கு தொழிலாளர் நலன் காக்க இந்த வாரியம் உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த வாரியம் தொழிலாளர் நலன் காக்கப்படவில்லை, அலுவலர் நல வாரியமாக செயல்படுது. அந்த அலுவலகத்தில் வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்க நலனுக்கு தான் வாரியம், அதுக்கு தான் செலவு, ஜீப்பு, அதிகாரிங்க சம்பளம் எல்லாம் காலி ஆகி போட்டு அங்கே பணம் போகிறோம். ஆனால் இந்த தொழிலாளிக்கே இது இல்லை, சட்டத்தில் இடம் இல்லை, அந்த தொழிலாளிக்கு தான் கொடுக்கணும், இதுதான் சட்டம்.
ஓகே.
அகில இந்திய கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பிலே வேலூரில் இன்று நடைபெற்ற பொதுக்குழு கூட்டம் மற்றும் அனைத்து தொழிலாளர் முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு கூட்டமும் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே முக்கிய தீர்மானமாக கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு பெற்று 60 வயது பூர்த்தி அடைந்த பிறகு அவருக்கு பென்ஷன் வழங்கப்படுகிறது. அந்த பென்ஷன் 60 வயதுக்கு மறுநாள் பென்ஷன், அல்லது ஒரு வாரம் கழித்து இறந்துட்டா ஒரு பைசா இல்லை. 60க்கு முன்னால் இறந்தால் 55,000 கொடுக்குறாங்க. 60க்கு பின்னால் இறந்தால் 50 பைசா இல்லை. இறப்பு என்பது எப்போது இருந்தாலும் இறப்பு தான். ஆகவே கட்டடத்தின் வாரியத்தில் பதிவு பெற்று இறந்த எந்த வயதில் இருந்தாலும், 100 வயசு இருந்தாலும் அவருக்கு இயற்கை என்பது மரணம் என்பது உண்மை. அவர் சுடுகாட்டுக்கு எடுத்துன்னு போனால் புதைக்கணும், எரிக்கணும், செலவு உண்டு. ஆகவே அந்த பணத்தை 1 லட்சமாக 55,000 1 லட்சம் உயர்த்தணும். அது எப்போது இருந்தாலும் கொடுக்கணும். இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, பென்ஷன் 60 வயது பூர்த்தி அடைந்தவர்களுக்கு 1200 வழங்கப்படுகிறது.
இந்த 1200 வந்து இன்றைய கால விலைவாசி 2-3 தேநீர் டீ காப்பிக்கே பத்தலை. அதுக்கப்புறம் அவர் டிஃபன் சாப்பிட்ணும், மதியம் சாப்பிட்ணும், நைட்டு சாப்பிட்ணும், மருத்துவ செலவு. தொழிலாளர் சட்டப்படி அவர் கடைசியாக வாங்கிய சம்பளம் 1/3 கொடுக்கணும்னு சட்டம் சொல்லுது. குறைந்தபட்சம் ஒரு தொழிலாளிக்கு 15,000 ரூபாய் மாத சம்பளம் அப்படின்னா ஒரு 5,000 கொடுக்கணும்னு இங்கே வந்திருக்கின்ற நமது தம்பி கணேசனும் வாரிய உறுப்பினர், அவரும் எவ்வளவோ போராடுறாரு. நானும் கடந்த 10 ஆண்டு காலமாக கோரிக்கை வச்சோம், அரசு செவி சாய்க்கவில்லை. ஆகவே 5,000 கொடுக்க வேண்டும். அதை வலியுறுத்தி நாங்கள் மாண்புமிகு தொழிலாளர் அமைச்சர் அவர்களையும் அரசுக்கு பல தபால் எழுதியிருக்கோம். இன்றைக்கு இந்த கூட்டமைப்பும் அந்த தபாலை இது தீர்மானத்தில் நிறைவேற்றி அனுப்புகிறோம். விரைந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்தில் கொண்டு பென்ஷன் ரூபாய் 5,000 வழங்கிட வேண்டும். இயற்கை மரணம் எப்போது இருந்தாலும் வழங்கிட வேண்டும். இன்றைக்கி விலைவாசி பார்த்தீங்கன்னா மணல் பாதியில் ஒரு 5 ஆண்டு காலம் 3 ஆண்டு காலம் மழை இல்லை. அப்போ ஒரு யூனிட் மணல் 5,000 6,000 ரூபாய். சரி, மணல் உற்பத்தி இல்லை, ரைட்டு. இந்த ஆண்டு மழை பெஞ்சி வெள்ளைக்காடு போய் எங்கேயுமே மணல் நிறைஞ்சி இருக்குது. இன்றைக்கும் 6,000 ரூபாய் ஒரு யூனிட் மணல். இந்த விலைவாசினால் தமிழகத்தில் பில்டர்ஸ் வீடு கட்ட பில்டர்ஸ் பாதிக்கப்படுறாங்க, வீடு கட்ட பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஆகவே கட்டுமானத்துக்கு தேவையான மணல், சிமெண்ட்டு, கம்பி போன்ற விலைவாசியை கட்டுப்படுத்தி அந்த தொழில் வளத்தை பாதுகாக்க வேண்டும். மணல் வந்து சும்மா வந்து மணல், அதுக்கு அரசுக்கு என்ன செலவாகுது? சும்மா வந்து மணல் விலை விற்கிறாங்க, விலை கொடுத்து வாங்குகிற சாராய கடை, ஒயின் ஷாப்பை அரசு நடத்துது. மணலுக்கு அரசு நடத்து ஒரு 1,000 ரூபாய் கொடுத்தாவே மணல் ஏகப்பட்ட பணம் வரும். மணல் விலையை கட்டுப்படுத்தணும். அதுக்கு அப்புறம் இன்றைக்கு திருமணம், கல்வி, இயற்கை இதை இந்த வாரியத்தில் பதிப்பட்ட தொழிலாளிக்கு உயர்த்தி கொடுக்கணும். கட்டுமான தொழிலாளி, ஆட்டோ தொழிலாளி, அமைப்பு சாரா உடல் உழைப்பு மூட்டை தொகையை 100க்கு 10 ரூபா 15 ரூபா வட்டிக்கு வாங்கி தன்னை குடும்பமே அழிஞ்சு போயிடுது. இங்கே 7,000 கோடி வங்கியில் இருக்குது. 4 வட்டிக்கும் 10 பைசா வட்டிக்கும் போட்டு வச்சுக்கிறாங்க. அந்த பணத்தை பராமரிக்க செலவு வேற. கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர் நலன் காக்க தனி வங்கி, கூட்டுறவு வங்கி துவங்கி அந்த வங்கியின் மூலம் இந்த தொழிலாளிக்கு வட்டி குறைந்த வட்டியில் எவ்வளோ குறைந்து கொடுக்க முடியுமோ நிர்வாக செலவு எடுத்துட்டு அந்த வட்டிக்கு குறைந்த வட்டியில் நிதி வழங்க வேண்டும். இந்த வீட்டு வசதி திட்டம் வந்துக்குது, அதில் பல்வேறு குளறுபடி. அதில் வந்து அதை யாருக்கும் இன்னும் வீடு கொடுத்த மாதிரி தெரியல. அதை தளர்த்தி கொடுக்கணும். அல்லது வீடு கேட்குற அனைவருக்கும் குறைஞ்ச வட்டியில் கொடுக்கலாம். இலவசமே வேணாம் எனக்கு. நான் 4 பேருக்கு இலவசம் கொடுத்துட்டு 4000 பேர் இங்கே திட்டுறான். 40 லட்சம் பேர் மெம்பர் சேர்ந்து யாருக்குன்னு கொடுப்பாங்க. ஆகவே அந்த திட்டத்தை கைவிட்டு குறைந்த வட்டிக்கு பணம் கொடுக்க வேண்டும். தனி அமைச்சகம் 1968லிருந்து கேட்குறோம். கட்டுமான அமைப்பு சாரா உடல் உழைப்பு தொழிலாளிக்கு தனி இலாக்கா நிதி ஆதாரத்துடன் இந்த நாடு இயங்குதுன்னா முதல்ல கட்டட தொழிலாளி, மற்ற ஒரே அமைப்பு சாரா தொழிலாளி தான் நாடு வளருது. அமைப்பு சார்ந்த தொழிலாளியில் பணம் போயிடுது, கவர்மெண்ட் போனாலும் அவங்கக்கிட்ட தான் போயிடுது சம்பளமாக. அவங்களுக்கு இப்போ 50,000, 60,000, 80,000 சம்பளம். கட்டட தொழிலாளிக்கு 500 ரூபாய் 600 ரூபாய் ஒரு நாளைக்கு கொடுக்கறதுக்கு கண்ணு பிதுங்குது. ஆகவே இந்த கட்டட தொழிலாளிக்காக தனி இலாக்கா, தனி அமைச்சகம் உருவாக்கி நிதி ஆதாரத்துடன் உருவாக்கி அவர்கள் நலன் காக்கப்பட வேண்டும். தனி வங்கி துவங்கப்பட வேண்டும்.